மக்களே, நான் உங்கள் எம்பி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா புதினா புலாவ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க போகுது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இப்போது நம்ம புதினா புலாவ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா வந்து சேர்த்துக்குங்க. காரம் எவ்வளோ வேணுமோ கூட குறைய நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க, காரத்துக்கு தகுந்தாப்புல. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை இலைகளை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு புலாவ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுட்டு அதில் நீட்டு நீட்டமாக இந்த மாதிரி வெட்டின வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக நீட்டு நீட்டமாக இருக்கணும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் நைஸ், 2 ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, இதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது தேவையான அளவு. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா சேர்த்துங்க. அதாவது புதினா அரைக்கும் போதே நம்ம பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம் ஃப்ளேவருக்காக. அதனால் இதில் சேர்க்கும் போது பச்சை மிளகா வந்து பார்த்துட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா இந்த பச்சை மிளகா வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம்.
பச்சை மிளகா போட்டு ஒரு பெரட்டி விட்ட உடனே லேசாக ஒரு 3 விரலுக்கு அடங்குறாப்புல லேசாக மல்லித்தழை வந்து ரொம்பவும் சேர்த்துறாதீங்க, லேசாக சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு அது கூடவே சோம்பு வந்து 2 சிட்டிகை சும்மா லேசாக துளியூண்டு சோம்பு ஃப்ளேவருக்காக சேர்க்குறோம், அவ்வளோதான். அது வந்து துளியூண்டு சேர்த்துட்டு இந்த மல்லியும் சோம்பையும் நல்லா அந்த எண்ணெயிலே கைவிடாமல் சும்மா ஒரு 10 செகண்டுக்கு ஒரு பெரட்டி விட்டால் போதும். பாருங்கள், இப்போது 10 செகண்டுக்கு இப்போ பெரட்டி விட்ட உடனே அது கூடவே முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி போட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதையும் போட்டு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்ட உடனே காய்கறிகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பீன்ஸ் இருக்கும், போதும். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். அதனால் ஒரு 10 பீன்ஸ் இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்து அது கூடவே கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். கேரட்டு சேர்த்த உடனே அது கூடவே வந்து உருளைக்கிழங்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதாவது கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த மூணையும் நான் சேர்த்து தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட இந்த மூணில் எந்த காய்கறி இருக்குதோ அதை நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி கேரட் பீன்ஸ் போட்டிங்கன்னா புலாவ் வந்து ரொம்ப ருசியாக அருமையாக வரும். போட்டுட்டு இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி அந்த எண்ணெயிலே பெரட்டி விட்டுப்போம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் பெரட்டியாச்சு. 5 நிமிஷம் கிண்டி விட்டதுக்கப்புறம் இது கூடவே ரெட் சில்லி பவுடர், அதாவது இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், இது வந்து காரம் கொடுக்காது. புலாவுக்கு அந்த ஒரு கலர் ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. அதுக்காக பாருங்கள், மிளகாய்த்தூள் சேர்த்த உடனே அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம மசாலா இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு அடுத்து நம்ம புதினா அரைச்சி வச்சோம் இல்லையா, புதினா பச்சை மிளகா விழுது, அதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், புதினா விழுதையும் சேர்த்துட்டு இதோடவே அதை நல்லா பெரட்டி இந்த மசாலா உருளை காய்கறியோட அப்படியே அந்த புதினா விழுது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த புதினா விழுதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போகும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். 3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி கொட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக 4வது ஒரு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணி அரிசி, சீரக சம்பா அல்லது பொன்னி பச்சரிசி இதில் செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சீரக சம்பா தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஊற வச்சுருக்கேன். இது ஓரமாக அப்படியே வச்சுருவோம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம பெரட்டி விட்டோம். நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி, அதாவது வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக நல்லா இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி பெரட்டி விட்டுக்குங்க. தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு இந்த டைமில் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பெரட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சால்ட்டு போட்ட உடனே அது கூடவே தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது அரிசி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல டபுளாக சேர்த்துக்குங்க. அதாவது ஒரு 2 கிளாஸ் நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா அதே கிளாஸில் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
ஊற்றிட்டு இந்த டைமில் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது உப்பு. இது வந்து நம்ம இவ்வளோ நேரம் சிம்மில் வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் வதக்கணும். இப்போ ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதி வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள், நான் ஒரு அரை லெமனை ஜூஸ் வந்து நான் இது மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதாவது புலாவாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், அதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு, சுவை, மணம் இது வந்து நல்லா ஈவனாக இருந்தால் தான் சூப்பராக வரும். அதுக்காக எனக்கு புளிப்பு பத்தலை, அதனால் நான் வந்து புளிப்பு சுவைக்காக லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து எப்படி இருக்கணும்னா, நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது உப்பு வந்து தொண்டையில் லைட்டாக ஒரு அரை பாயிண்ட் அதிகமாக போன மாதிரி உங்களுக்கு தோணணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம அரிசி போட்டு நம்ம ரெடியாகி உங்களுக்கு கடைசியாக புலாவ் சாப்பிடும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம லெமன் வந்து நான் எனக்கு தேவையான அளவு பிழிஞ்சிட்டேன். இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி வந்து கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரிசி சேர்த்துட்டு இப்படி மேலாப்பில் லைட்டாக இவனுக்கு லேசாக கிண்டி விடுங்க. ரொம்பவும் கிண்டி விட்டிங்கன்னா அரிசி உடஞ்சிரும். அதனால் லேசாக இவனை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுட்டு நான் ஒரு சின்ன பாக்கெட்டு நெய் வந்து இதில் மேலாப்பில் லைட்டாக சேர்த்துக்கிறேன். இதில் அளவு எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், கரெக்டாக இருக்கும். 2 பேர் சாப்பிட்றதுக்கு அளவு உண்டான அளவு. நான் மெஷர்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி பாக்கெட் வாங்கி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்கள் பெரிய பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நெய் வந்து விட்டதும் இதை குக்கர் மூடி போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம புலாவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே. மக்களே பாருங்கள், விசில் விட்டு தானாக ஏரெல்லாம் ரிலீஸ் ஆயிருச்சு. அதுவே ஆவியெல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், புலாவ் வந்து சூப்பராக வந்திருக்கு. அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்படி சைடில் ஓரமாக ஒதுக்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஈரப்பதம் தண்ணி இல்லை, நல்லா நல்லா ட்ரை ஆயிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டலை, சூப்பராக வந்திருக்கு புலாவு. அப்படியே கம கம கமன்னு சூப்பராக சரியான ஸ்மெல் மக்களே. அடா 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 அடா. புதினா சாப்பாடு பிடிக்காதவங்கெல்லாம் இருப்பாங்கள்ல, குழந்தைங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த மெத்தேடில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி நிறைய சாப்பிடுவாங்க. புதினாவெல்லாம் அடிக்கடி நம்ம உணவு வகையில் சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மெத்தேடில் நீங்களும் புலாவு செஞ்சு வீட்டில் ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது ஃபீட்பேக் எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் லைக், வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போட்டு ஒரு தம்ஸ்அப் லைக்கை போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷோட வேறொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.